உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam மாநகரில் பிரசித்தி பெற்ற இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நேரில் பார்க்க இயலாதவர்கள் கண்டு தரிசிக்க Temple City News சேனலில் வழங்குவோர்
ராசியான பேங்க், ஈஸியான bank, city union bank.
Rani Dhanapalan, அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் டி சுவாமிநாதன்.
குடந்தை சுகுமாரன், ராஜேஸ்வரி, பாலு தெரு, கும்பகோணம்.
A Ravichandran, Lakshmi agencies, Irattaikili Theeppetti, Kumbakonam. T Chidambaranathan, அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், சீதாராமர் நிவாஸ். கே சிவகுமார், ஸ்ரீ மங்களவிலாஸ் சந்தனமன் பூஜா ஸ்டோர், கும்பகோணம். ஆடுதுறை ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் இமயவரம்பன். பொறியாளர் we Sivakumar, Vanadhurai, Kumbakonam. Doctor T S Shanthi, K R G nursing home, Kumbakonam. Nadar press, Nageswarar கோவில் தெற்கு வீதி, கும்பகோணம்.
ரேவதி மற்றும் ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, கும்பகோணம்.